வேதம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு. வேதத்தை மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பாதையை இந்த உலகத்தில் வேற எதுவுமே நமக்கு காண்பிக்கவே முடியாது. ஏற்ற நேரத்தில் நம்மளை ரொம்ப அழகாய், சில நேரத்தில் வந்து வேதம் நம்மை நடத்துகிற பாதைகள் வந்து நமக்கு புரியாததாக இருக்கும். அந்த சூழ்நிலைக்கு அந்த பாதை வந்து கொஞ்சம் கூட செட் ஆகாதது மாதிரி தெரியும். என்ன ஆண்டவர் போய் இந்த பாதையில் என்ன நடத்துறாரு, இந்த வழியில போனாதானே நான் வந்து இந்த மாதிரி அடைய முடியும், இந்த பாதைக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லையே அப்படின்னெல்லாம் நம்ம அந்த பாதையில ஆண்டவர் நடத்த வைக்கும்போது ஆயிரக்கணக்கான கேள்விகள் வரும். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளை பொறுத்த அளவில் கர்த்தர் ஒரு பாதைகளிலே நம்மை நடத்தும் போது எந்த கேள்வியுமே கேட்காம நீங்க என்ன நடத்துறதுக்கு ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு நடப்போமே ஆனால் அந்த பாதையினுடைய முடிவு எப்படிதான் இருக்கும் அப்படின்னா மிகவும் வெற்றியாகத்தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த பாதையை குறித்து நமக்கு தெரியாது, ஆனால் அந்த பாதையினுடைய துவக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் என் கர்த்தர் அதை நன்றாய் அறிந்திருக்கிறார். அதனால நான் நம்புறேன், ஆண்டவர் இன்னைக்கு என்னை எப்படி நடத்துறாருன்னே தெரியல, நான் நினைக்காத பாதையில நடக்கிற நடத்துறாரு. நான் இந்த மாதிரி பாதையில தான் நடத்தணும்னு நினைச்சேன், ஆனா ஆண்டவர் வேற மாதிரி பாதையில நடத்துறாரு. இந்த பாதையில ரொம்ப கஷ்டம் இருக்கு, இந்த பாதையில நான் நினைச்சது மாதிரி எதுவுமே நடக்காது அப்படின்னு உங்களுடைய சிந்தையில இருக்குமே ஆனால் நான் நம்புகிறேன், உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று சொன்ன கர்த்தர் அவர் நடத்துகிற பாதை எப்பவுமே முடிவு நன்றாகத்தான் இருக்கும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஆரம்பம் எப்படி இருந்தாலும் அதை குறித்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. முடிவை நமக்கு வெற்றியாய் மாற்றுகிறவர். அதனால இன்றைக்கு இந்த பத்தாவது நாள் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல எல்லாரும் அவரை ரொம்ப நோக்கி கூப்பிட போறோம். இதெல்லாம் புது வருடத்திற்கான ஒரு பெரிய ஆயத்தம். இந்த முழங்காலில் நம்ம நிற்கிறது, நம்ம கமிட்மெண்ட் பண்ணி ஜெபம் பண்ணுறது, இதெல்லாம் எதற்கு ஒரு மிகப்பெரிய உத ஆயத்தம் என்றால், அடுத்த வருஷம் இந்த முழங்காலுக்கு ஒரு பெரிய பலன் இருக்குது. அடுத்த வருஷம் இந்த ஜெபத்திற்கு ஒரு பெரிய பலன் இருக்கிறது. இந்த வார்த்தைகளெல்லாம் கேட்டு ஒன்றொன்றாய் நம்முடைய இருதயத்துக்குள்ள கொண்டு போகும்போது ஆண்டவர் நம்மை பெரிய அளவிலே கர்த்தர் நம்புவார். ஆமேன். அப்போ ஒன்று நினைத்து கொள்ளணும், அவ-, அவருக்காக நம்ம எடுக்கிற ஒரு முயற்சியும் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணாதுன்னா வீணாகவே போகாது. ஆமோதிக்கிறீர்களா? அதனால இந்த ஜெபத்திற்கு சின்ன பலன் அல்ல, இந்த ஜெபத்திற்கு மிகப்பெரிய ஒரு பலன் இருக்கிறது. ஆண்டவர் இந்த ஜெபம் முடியும் போது பெரிய பலனை நமக்கும் நம்முடைய குடும்பங்கள் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் வைத்திருக்கிறார். நம்முடைய திருச்சபைக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்துல இருக்கிற பல ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு இந்த ஜெபத்தை ஆண்டவர் ஆசீர்வாதமாகவே மாற்றி தர போறார். இந்த ஜெபம் முடியும் போது அநேகருக்கு வாசல்கள் திறக்க போகிறது. இந்த ஜெபம் முடியும் போது அநேகருடைய கட்டுகளிலிருந்து நீங்கப்படுவீர்கள். இந்த ஜெபம் முடியும் போது ஆண்டவர் பொக்கிஷ சாலைகளை கர்த்தர் திறக்க போகிறார். இந்த ஜெபம் முடியும் போது பல வருடத்தினுடைய சாப கட்டுகள் அப்படியே உடைந்து போகும். இந்த ஜெபம் முடியும் போது வெட்கப்பட்ட சில இடங்களிலே அதிகாரிகளாக, தலை நிமிர பண்ணுகிறவர்களாக உயர்ந்த இடங்களிலே கர்த்தர் நம்மை கொண்டு போய் அமர பண்ண போகிறார். நம்புகிறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தரே அதை செய்ய போகிறார். ஆண்டவருடைய பராக்கிரமம் அதை செய்ய போகிறது. ஹல்லேலூயா. என் கர்த்தரால் அதை செய்ய முடியும். ஆமென். இன்றைக்கு இந்த பத்தாவது நாளிலே கர்த்தர் சமூகத்திலே வந்து நாம் ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப குறிப்பு அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உயர்வதற்கு நம்ம இருபத்தி ஒரு ஜெப குறிப்புகளை ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இன்றைக்கு பத்தாவது ஜெப குறிப்பாக ஆண்டவருடைய சமூகத்திலே நான் ஜெபித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு வசனத்தை கர்த்தர் வைத்தார். அந்த வசனத்தை எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலே நம்ம இருபத்தி ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரத்திலே இருபத்தி ஆறாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். பதன் எடுத்துக்கொண்டீர்களா? பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியாயம் நியமங்கள் யாவையும் கை கொண்டால், நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த பத்தாவது நாள் நம்ம ஜெபிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜெப குறிப்பு என்ன அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு சுக வாழ்வை தாரும் என்று நம்ம இன்றைக்கு ஜெபிக்க போறோம். எதற்காக ஜெபிக்க போறோம் அப்படின்னா, சுக வாழ்விற்காக ஜெபிக்க போறோம். உலகத்திலேயே ஒரு பழமொழியை சொல்லுவாங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு விதத்துல உண்மைதான். இந்த உலகத்திலேயே இருக்கிறதுலேயே மிகப்பெரிய பிளஸ்ஸிங் நம்ம இந்த உலக நம்ம மனுஷனுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நம்முடைய சரீரத்தினுடைய சுகம்தான் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த கோடிக்கணக்கான பணம் இருந்தும் நிறைய பேர் வியாதிகளுக்குள்ளேயே வியாதிகளுக்குள்ள ஆளாயிட்டாங்கன்னா, சரீரத்துல வியாதி வந்துச்சு அப்படின்னா அந்த மனுஷனுக்கு என்ன இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையிலே பெரிய வெற்றி அவங்க செய்ய அடையவே முடியாது. பணம் இருக்கலாம், சொத்துக்கள் இருக்கலாம், ஆனா சரீரத்துல வியாதி இருந்துச்சுன்னா அவங்க மனசுல நினைக்கிறது எதுவுமே நடக்காது. நான் இப்ப பாருங்க, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறேன், எனக்கு இன்னும் ஊழியம் செய்யறதுக்கு விருப்பமா இருக்குது, ஜெபம் நடத்துறதுக்கு விருப்பமா இருக்குது. ஆனா இந்த ஜெபத்தை நான் நடத்தணும் அப்படின்னு சொன்னா எனக்கு ஆசை இருக்கலாம், எனக்கு பேசக்கூடிய வார்த்தை இருக்கலாம், ஆனால் என் சரீரம் அதற்கு ஒத்துழைக்காவிட்டால் ஜெபத்தை என்ன பண்ண முடியாதுன்னா நம்மளால நடத்தவே முடியாது. அப்போ நிறைய பேர் இந்த உலகத்திலே பாதிக்கப்படுறது எதுல தான் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா சரீரம் முழுக்க வியாதியினால. இன்னும் நிறைய வியாதி பாருங்க, நாற்பது வயசை தாண்டிட்டாலே சுகரு, ப்ரெஷரு, இந்த மாதிரி நிறைய வியாதிகள் வந்து அவ்வளவுதான், கண்டிப்பா வந்தே ஆகும் அப்படின்ற சூழ்நிலைக்கு இந்த உலகம் தள்ளப்பட்டது. ஆனால் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், இல்ல நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின ஒரு வியாதியையும் உனக்கு நான் வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இந்த உலகத்துல இன்றைக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ல பாத்தீங்க அப்படின்னா உலகம் முழுவதும் எதுதான் ஆளுகை செஞ்சுட்டு இருக்குன்னா வியாதி தான் ஆளுகை செஞ்சுட்டு இருக்கிறது. ஜனங்களுக்கு எதை குறித்த பயம் அப்படின்னா பணத்தை குறித்த பயத்தை விட இன்றைக்கு வியாதியை குறித்த பயம்தான் அதிகமா இருக்குது. ஐயோ இங்க போனா வியாதி வந்துருமோ, மாஸ்க் போடலைன்னா வியாதி வந்துருமோ, க கையை இந்த மாதிரி துடைக்கலைன்னா வியாதி வந்துருமோ, இன்ஜெக்ஷன் போடலைன்னா வியாதி வந்துருமோ, வியாதியினுடைய பயம் வந்து இந்த நாட்களிலே உலகத்துல உச்சகட்டமா இருக்கிறது. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, இல்லை நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஆண்டு இந்த ஜெபத்துல இருக்கிறவர்கள் சிலர் வியாதிகளை சுமந்திருக்கலாம். இந்த வருஷம் தான் நான் நிறைய ஹாஸ்பிட்டல் அட்ம இருந்தேன், இந்த வருஷம் தான் நான் நிறைய சிக்கான, நிறைய பணங்கள் செலவாயிடுச்சு என் பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்திற்கு. ஆனா இந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவர் சொல்லும் போது நான் ஜெபம் பண்ணேன், கர்த்தர் வருகிற புதிய ஆண்டிலே நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே வியாதியே இல்லாத சுக வாழ்வை ஆண்டவர் நமக்கு தருவார். இந்த வருடத்துல எத்தனையோ ஆபத்து வந்தபோது நம்மை காப்பாற்றி நம்முடைய ஜீவனை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிற கர்த்தர், ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் நம் எல்லாருக்கும் ஒரு நல்ல சுக வாழ்வை கர்த்தர் தருவாராக. ஆமேன் சொல்லுவோம். நம்முடைய தேவன் நம்முடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா அவயவங்களும் உலகத்தில் இருக்கிற டாக்டரை விட பரம டாக்டராகிய கர்த்தருக்கு தெரியும். நான் சொல்லுவேன், நம்ம ஜெபம் பண்ண போறோம், முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணும் போது சரீரத்தில் இருக்கிற அவயவங்களையே கர்த்தர் மாற்றுவார். எந்தெந்த சரீரங்கள் வந்து பழமையா இருக்கிறதோ பலவீனமா இருக்கிறதோ நான் நம்புகிறேன், இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே கர்த்தர் அந்த சரீரங்களை கர்த்தர் புதிதாய் மாற்றப் போகிறார். கர்த்தர் உருவாக்க போகிறார். நமக்கு தெரியாது, ஆனா பரம டாக்டர் ஆகிய கர்த்தர் நமக்கு அந்த அற்புதத்தை செய்ய வல்லவர். கைகளை எல்லாரும் மேல உயர்த்தி, ஆண்டவரே நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எனக்கு சுகவாழ்வை தாரும் ஆண்டவரே, எனக்கு சுகவாழ்வை தாரும் ஆண்டவரே. நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று சொன்னீர், நான் உன் வியாதியை குணமாக்குவேன் என்று சொன்னீர். ஆண்டவரே, எகிப்திற்கு வரப்பண்ணின ஒரு வியாதியையும் உனக்கு வரப்பண்ணே நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னீர். இப்பொழுது நாங்கள் அந்த வார்த்தையை நம்புகிறோம், நாங்கள் அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறோம். எங்களுக்கோ எங்கள் குடும்பத்திற்கோ வியாதிகள் இல்லாத ஒரு சுகவாழ்வை தருவீராகப்பா. எங்களுடைய பணங்கள் ஆண்டவரே மருத்துவமனைக்கு வீண் விரயமாகவே கூடாதப்பா. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க.